அன்பான மள்ளர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கூட பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு விருதுநகர் மாவட்டம் கோல்வார்பட்டி கிராமம், அதாவது 58 கிராமத்திற்கு உட்பட்ட 18 பட்டியைச் சேர்ந்த சிறப்புமிக்க கோல்வார்பட்டி கிராமத்தில் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலை திறப்பு விழா 3/8/2024 ஆடி 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கன்று வெகு விமர்சையாக இந்த விழா நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அழைப்பிதழை இந்த வாய்வழி செய்தியாகவும் இந்த மீடியாக்கள் மூலமாகவும் வரும் செய்திகளை நீங்கள் ஒரு அழைப்பிதழாக ஏற்றுக்கொண்டு அனைவரும் இந்த விழாவில் பங்கெடுக்குமாறு மற்றும் இதில் 58 கிராமங்களைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பெரியோர்கள், இளைஞர்கள், சிறியோர்கள், தாய்மார்கள், சொந்தங்கள் அனைவருமே கலந்து கொண்டும் தமிழகம் முழுவதும் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் இதில் கலந்து கொண்டு ஐயா தியாகி தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு இந்த முழு உருவ வெண்கலச் சிலை திறப்பு விழாவிற்கு அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றனர். இங்கனம் சிலை அமைப்பாளர்கள் தலைவர் ரவீந்திரநாத் தாகூர், செயலாளர் திரு உ கருப்பையா, பொருளாளர் ஞானப்பிரகாஷ் மற்றும் அனைவரும் இந்த ஆடிப்பெருக்கு 18ஆம் தேதி அன்றும் 3/8/2024 அன்று கோல்வார்பட்டி அந்த மண்ணில் அனைவரும் வந்து கால் பதித்து ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய இந்த முழு உருவ வெண்கலச் சிலை திறப்பு விழாவில் பங்கெடுத்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.